நான் வந்து யூடியூப் பார்த்துதாம்மா இதை பார்த்தேன். யூடியூப்ல இதை பார்த்ததுக்கு அப்புறமா இவங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அப்ப இவங்க என்கிட்ட பேசினாங்க, இந்த மாதிரி எனக்கு டைம் இல்லை, ஆனா எனக்கு முடிஞ்சு போயிடுச்சுட்டாங்க. எனக்கு சேர்ந்தே ஆகணும், எனக்கு எப்படியாவது என்னை சேர்த்து விடுங்க, நாங்கள் சேர்த்துறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி வாங்கன்னு சொல்லி மறுநாள் இவங்க வந்து என்னை ஜாயின் பண்ணி சேர்த்து விட்டாங்க. ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். நானும் பைசா கரெக்டா கட்டிட்டு வரேன். அவங்களும் ஃபாலோ பண்ணி எனக்கு கரெக்டா இவங்களுக்கு அமௌண்ட் வந்துருச்சு சொல்லுவாங்க. ஸோ இதை ஜாமான் வாங்கறதுக்கு நான் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னை பார்த்துட்டு தான் எங்க ஹஸ்பண்ட் தான் பழத்தை சேர்ந்துருக்கியே, சேர்த்து நானும் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
கார்டு வராது, ஆப்லயே
என்னால ஒரு 2-3 பேர் சேர்த்து விட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பக்கத்துல.
நான் வந்து 4 fund போட்டு 2 fund ஒரு பெட்ஷீட் ஸ்ப்ரெட் ஒன்று போட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். புதுசா ஜாமான் எல்லாரும் வாங்கிட்டு வந்ததை பார்த்த உடனே இந்த காலத்துலயும் இந்த மாதிரி தைரியமா கொடுக்குறாங்கன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் ரெண்டாவது அவங்க வீட்டுல பேசும்போதுதான் நீங்க இவங்களை ஏமாத்த மாட்டோம் ஏமாத்த மாட்டோம்னு சொல்லும் போது ஏன் இப்படி அடிக்கடி இப்படி சொல்றாங்க, யாரோ இவங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணி பேசுறாங்கன்னு தெரியுது. ரொம்ப தப்பு. நம்பிக்கை இல்லைன்னா சேரக்கூடாது. இந்த மாதிரி கேள்வியும் கேட்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் அது முதல்ல தப்பு. முதல்ல கேட்கறது இந்த மாதிரி நீங்க தருவீங்களா மாட்டீங்களா ஏமாத்துவீங்களான்னு நீங்க முதல்ல கேட்கறதே தப்பு. வந்து பார்த்துட்டு அவங்கள ஃபேஸை பார்த்து பேசிட்டு நீங்க ஜாயின் பண்ணுங்க. போன்ல வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது, புரியுதா? தருவாங்கன்னு நம்பிக்கையில சேரணும். நான் நம்பிக்கையில தான்மா சேர்ந்திருக்கேன். இத்தனை இதாவது ஃபர்ஸ்ட் டைம் இவங்களை நான் பாக்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க இருந்து வாங்கிட்டு போறது. எனக்கு இதுமே மாசம் மாசம் இவங்க தரணும். அப்படி சேர்த்தாங்கனாலும் நான் இன்னும் 2 பேரை சேர்த்து வரதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களும் என்னோட சேர்றேன்னு சொல்லியிருக்கேன்.
Okay, thank you ma'am, ரொம்ப thank you. எவ்வளவு சூப்பரா பேசுறீங்க, பேச மாட்டேன்றீங்க நீங்க.
இல்லை, என்கிட்ட வந்து நிறைய பேங்க் ஸ்டாஃப் என் பையன்.
அப்படிங்களா?
ஆமா, அவன் வந்து நீங்க ஜாயின் பண்ணி சேர்ந்த உடனே என்னையும் சேர்த்து விட சொல்லு அம்மாவை. ஏன்னா அம்மா வந்து சேர்ந்தாங்கன்னா தைரியமா வந்தா சேர்ந்திருப்பாங்க.
சரி, ஓகே ஓகே. ஆ ஆ
அவங்க அம்மா சேர்றாங்கனாலே 4 இடத்துல விசாரிக்காம சேர மாட்டாங்க அப்படியே சொல்லியிருக்காங்க.
சேர மாட்டாங்க. ஓகே, சரி,
ஸோ நீங்க சேர்ந்துட்டாங்கன்னா அம்மா எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா அதனாலதான் நான் வந்து எங்க அம்மாவோட போறேன், நான் உங்களுக்கு சொல்றேன்னு அவன் ஸ்டாப்
ஓகே. மேம் வந்து இப்பதான் ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணவே போறாங்க. ஆனா பேமெண்ட் எல்லாம் முன்னாடியே கட்டிட்டாங்க. நியூ ஸ்கீம் ஜாயின் பண்றது பேமெண்ட்.
கட்டிட்டாங்க. அது தைரியமா தான் நான் கட்டினேன். ஏன்னா உன் ஹஸ்பண்ட் வந்து பேசும்போது எனக்கு கேட்டுட்டே இருப்பேன். இன்னைக்கு காலம்பு 7 மணி வரைக்கும் கூட நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். டெய்லி மிட் நைட்ல கொளத்தூர்னு வந்தோடனே நான் ஆன் பண்ணிடுவேன், அதை கேட்டுருவேன்.
ஓகே,
கூட அவர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் கேட்டுப்பேன்.
சரி சரி,
ஸோ அவர் வந்து நாங்க நீங்க சேருங்க எல்லாம் பேமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷம்னு நீங்க காலம்பு வரைக்கும் பேட்டி கொடுத்தீங்க. சரியா?
thank you ma'am, thank you.
உங்களுக்கு பைசா நான் எங்கிட்ட இருந்து கரெக்டா வந்துடும். ஏன்னா எல்லாருமே எங்கிட்ட தான் கொடுக்குறேன்னு இருக்காங்க.
அதெல்லாம் எதுவுமே குறை சொல்ல மேம், ஒன்றும் பிரச்சனை.
3 இயர்ல ஒரு செக் வச்சு.
சப்போஸ் நான் வந்து அவங்கள்ட்ட நீங்க ஆப்பை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா நீங்க ஒரு 2 4 பேர்ட்ட சொல்லலாம், எல்லாரும் எங்கிட்டயே கொடுக்காதீங்க.
சரி சரி
நீங்க அவங்க ஆப்பை வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், என் பையன் தைரியமா உங்கள்கிட்ட கொடுத்துருவான். அவங்கள்ட்ட அவங்க மூலமா வருவாங்க.
சரி, okay ma'am, okay, thank you.
Thank.